வணக்கம் உறவுகளே. மாலை மங்கும் நேரம், எல்லார் வீட்லயும் லைட்டு போட்டாங்க, சாயந்தரம் ஆயிடுச்சு. எப்பயுமே எனக்கு மனசு சரியில்லை, இல்ல ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு அப்படின்னா நான் சூஸ் பண்ற இடம் ஒண்ணு கோயில், இன்னொன்னு தியேட்டர். அந்த வகையில இன்னைக்கும் எனக்கு ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு. அதனால இப்ப ரிலீஸ் ஆன தக் லைஃப் படத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி டிக்கெட் போய் எடுத்துட்டு வந்தாச்சு. டிக்கெட்டு பர் ஹெட்டுக்கு இருநூறு ரூபாய். புதுசா ரிலீஸ் ஆயிருக்கிறதுனால இருநூறு ரூபாய் டிக்கெட் போட்டிருக்காங்க. கிளம்பிட்டோங்க. எந்த தியேட்டருக்கு போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எப்பயுமே நம்ம ஆல் டைம் ஃபேவரட் துடியலூர்ல இருக்கக்கூடிய முருகன் தியேட்டர் தான். Coimbatore சிட்டிக்குள்ள என்னென்னதான் பெரிய மால்ஸ்ல வந்து தியேட்டர்கள் இருந்தாலும் நம்ம முருகன் தியேட்டர் வந்து எப்பயுமே ஸ்பெஷலுங்க. ஏன்னா இந்த தியேட்டரோட ஸ்கிரீன் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். தியேட்டரே அப்படியே பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா பெருசா இருக்கும். நிறைய பேருக்கு மத்தியில நம்ம உட்காந்து பார்க்கும்போது அந்த சத்தத்துல பார்க்கும்போது அதோட ஃபீலே தனிங்க. அதனால இன்னைக்கு நம்ம முருகன் தியேட்டருக்கு தான் போக போறோம். இப்ப நம்ம சரியா thudiyalur பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோம். thudiyalur பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய சிக்னல்ல இருந்து டுவர்ட்ஸ் கவுண்டம்பாளையம் போற வழியில பாத்தீங்க அப்படின்னா நம்ம முருகன் தியேட்டர் அமைஞ்சிருக்கு. இப்ப அந்த ரோட்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம போறதுக்கு நமக்கு இடது பக்கத்துல பாத்தீங்கன்னா மேக்ஸ் இருக்கும், ட்ரெண்ட்ஸ் இருக்கும். பெரிய பெரிய கடைகள்லாம் இன்னைக்கு துடியலூர்ல நிறைய வந்துருச்சுங்க. thudiyalur ஒரு காலத்துல பார்த்தோம்னா வெறும் புளிய மரமா இருக்கும், எங்க ஸ்டாப் வருதுன்னே தெரியாது. ஆனா இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ரெண்டு சைடும் பெரிய பெரிய பில்டிங்ஸ் தான் இருக்கு. உம் நம்ம துடியலூரும் பெரிய சிட்டி ஆயிடுச்சு அப்படின்றதுல நமக்கு ரொம்ப பெருமை தான். இப்ப நம்ம போறோம். இப்போ அந்த வழியில பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் வரும், ஹெச்பி பெட்ரோல் பங்க். இந்த ஹெச்பி பெட்ரோல் பங்கை தாண்டின உடனேயுமே கவர்மெண்டினுடைய டியூகாஸ் இருக்கு. இந்த டியூகாஸ் பில்டிங் அடுத்ததுதான் நம்ம முருகன் தியேட்டர். வந்துட்டோம் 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 வந்துட்டோம். எஸ், நம்ம thudiyalur முருகன் தியேட்டரை ரீச் பண்ணிட்டோம். இதுதாங்க thudiyalur murugan cinemas. வந்த உடனேயே kamalhasan சார் வந்து என்னமோ சொல்ல வர்றாரு. ஏய் மரியாதைக்கு அப்படியே திரும்பி போயிரு அப்படின்னு சொல்றாரா அப்படின்னு தெரியலைங்க. தக் லைஃப் பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஷோ வந்து இன்னைக்கு துடியலூர்ல நடக்குது. எனக்கு என்னமோ இதை பார்க்கும்போது சிலப்பதிகாரத்துல போரெழுந்தெடுத்த ஆறையில் நெடுங்கொயில் நெடுங்கொடி வாரால் என் மனபோல் மறித்து கை காட்ட அப்படின்னு மாதிரி தோணுச்சு. பார்க்கலாம் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் thudiyalur முருகன் தியேட்டருடைய அவுட்லுக்கு. ஆஹ் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூட்டை பூச்சிகள் நிறைந்த ஒரு தியேட்டரா தாங்க இந்த படம் இந்த தியேட்டர் இருக்கும். நான் ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த தியேட்டருக்கு தான் நான் வந்துட்டு இருக்கேன். படம் பார்க்கணும் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்ச தியேட்டர் வந்து முருகன் தியேட்டர் தான். இப்ப சமீபத்துல நல்லா ரெனோவேஷன் பண்ணி ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெனோவேஷன் பண்ணி நல்லா வச்சிருக்காங்க. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரே மூட்டை பூச்சி. இந்த தியேட்டருக்கு போயிட்டு வந்தோம்னாலே வீடுகள் ஃபுல்லா மூட்டை பூச்சி வந்துரும். அப்புறம் பாத்ரூம் சரியா இருக்காது, ஸ்நாக்ஸ் கேன்டீன் இதெல்லாம் வந்து இங்க எதுவுமே உருப்படியா இருக்காது. ஆனா இன்னைக்கு நல்லா பண்ணிட்டாங்க. மால்களுக்கு நிகராக இல்ல, மாலை விட இங்க வந்து நல்லாவே இருக்கும். பெரிய ஸ்கிரீன் இருக்கும், பெரிய தியேட்டரு. ரெண்டு பக்கம் ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு வந்து பாத்ரூம் தனியா இருக்கும். சூப்பரா நல்லா மெயின்டைன் பண்றாங்க. கார் பார்க்கிங் பாத்தீங்கன்னா பாத்தீங்களா அது ஃபுல்லா கார் பார்க்கிங். அதே மாதிரி இந்த தியேட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இவ்வளோ நல்ல அகலமான பரந்த இடம் ஃபுல்லாமே கார் பார்க்கிங்க்கு. டூ வீலருக்கு பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து டூ வீலருக்கு பார்க்கிங் வச்சிருப்பாங்க. இது நம்ம முருகன் தியேட்டர்ஸோடைய முன்னாடி இருக்கக்கூடிய இடம். நல்லா பார்க்கிங்லாம் நல்ல இடம் விட்டு நம்ம மெயின் ரோட்லயே, thudiyalur மேட்டுப்பாளையம் மெயின் ரோடுலயே வந்து இந்த தியேட்டர் அமைஞ்சிருக்கிறதுனால யார் வந்தாலும் வர்றதுக்கு ஈஸி. இதுதான் தியேட்டரோட என்ட்ரன்ஸ். ரோட்ல இருந்து நம்ம இந்த குட்டி கேட் வழியா தான் நடந்து வர்றவங்க வரணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச தியேட்டருங்க. எப்பெல்லாம் எனக்கு மனசு சரியில்லையோ, ஒரு மாதிரி எரிச்சலா இருந்தது அப்படின்னா நான் பேசாம ஆன்லைன்ல ஒரு டிக்கெட்டை போட்டுட்டு வந்துருவேங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா kamalhasan ரசிகர்கள், அதாவது எந்த படம் ரிலீஸ் ஆகுதோ அந்த நாயகனுடைய ரசிகர்கள் எல்லாருமே இங்க போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க. மேல இருக்கிறது எல்லாமே அட்வர்டைஸ்மெண்ட். உங்களுடைய நிறுவனத்துக்கும் ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் வேணும் அப்படின்னா இங்க நீங்க அப்ரோச் பண்ணி பண்ணிக்கலாம். நிறைய மக்கள் கூடுற இடம். அப்புறம் இங்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா, இந்த போஸ்டர் வந்து எப்பயுமே என்ன வச்சிருப்பாங்கன்னா மேல வந்து அப்கமிங் பிலிமுக்கு வந்து வைப்பாங்க, கீழே வந்து இப்போ ஓடிட்டு இருக்கிற படத்தை வந்து போடுவாங்க. எப்பயுமே இதுதான் இந்த தியேட்டரோடைய ஒரு வழக்கமா இருக்கும். இப்போ இந்த படம் இன்னைக்குதான் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றதுனால ரெண்டுமே தக் லைஃபோட போஸ்டர் தான் போட்டிருக்காங்க. இப்ப வாங்க, இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் டிக்கெட் குடுக்குற இடம். இங்க பாத்தீங்கன்னா பசங்க, காலேஜ் பசங்க தான் இருப்பாங்க. ஆஹ் என்னென்ன ஷோ எந்த எத்தனை மணிக்கு ஓடுது அப்படின்றது இருக்கும். நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணல அப்படின்னா இங்க பேமெண்ட் கொடுத்து இங்க நமக்கு என்ன சீட்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம இங்க புக் பண்ணிக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து தியேட்டருக்குள்ள போகக்கூடிய என்ட்ரன்ஸ். அங்க நின்றுருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் தியேட்டரினுடைய மேனேஜர். பரவாயில்ல, நல்ல விதமா கண்காணிப்பாரு. எப்ப பார்த்தாலும் நீங்க இவர் அங்க பாக்கலாம். ஆஹ் இது நம்ம அண்ணங்க, நம்ம பார்க்கிங் போடுறதுக்கு சிரிக்கவே மாட்டார் பயவுல. டூ வீலரை போட்டோம்னா இருபது இருபது இருபதுன்னு சொல்லிட்டே இருப்பாரு, வாங்காம விட மாட்டாரே மனுஷன். இப்ப பாத்தீங்கன்னா டூ வீலர் எல்லாமே அந்த சைடு தியேட்டருக்கு வந்து இடது பக்கத்துல டூ வீலர்ஸ் எல்லாமே பார்க்கிங் போட்டிருப்பாங்க. நிறைய வண்டிகள், நிறைய, ஆனா ஸ்பேஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் டூ வீலர் பார்க்கிங் தான் பாத்தீங்கன்னா தெரியும். நல்லா ஃப்ரீயாவே எத்தனை வண்டி வந்தாலும் நமக்கு பார்க்கிங் போடுறது மாதிரி இருக்கும். ஒருவேளை முடியாதவங்க அந்த கேட்டுக்கு முன்னாடியே, தேட்டருக்கு முன்னாடியே கொஞ்சம் இடம் இருக்கும், சேஃபா நிப்பாட்டிக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஷோஸ் எல்லாருமே முடிச்சவங்க வெளியில வர்றாங்க. நம்ம ஏழரை மணி ஷோக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸா போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு. முன்னாடி இருந்த ஷோவெல்லாம் முடிஞ்சு இப்போ வெளியில வர்றாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம உள்ள போகணும். ஒரு டென் மினிட்ஸ் கூட டைம் எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்குள்ள அங்க உள்ள இருக்கிறவங்க எல்லாம் பரபர பரபரன்னு ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம சிம்புவுடைய தம்பிகளாமா, நேம பாத்தீங்களா, சிம்புராஜ், str குணா, சிம்புவின் தம்பிகள் அப்படின்னு போஸ்டர் போட்டிருக்காங்க. ஆஹ் சிம்புவினுடைய ரசிகர்கள் இங்க ஒரு பக்கம், அந்த பக்கம் kamalhasan சாரினுடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் போஸ்ட் போட்டிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி போஸ்ட் பாக்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா சிரிப்பா நல்லா ஜாலியா போட்டிருப்பாங்க இந்த போஸ்டர்ஸ்லாம். இப்ப நம்ம உள்ள போறோம், நமக்கான டைம் வந்துருச்சு. கரெக்டா ஒரு ஏழை கால் தாண்டிருச்சு, நம்ம உள்ள போறோம். இது வந்து ஸ்நாக்ஸ், நமக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ அது எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். இப்பயும் சரி, படம் இன்டர்வல் விடும் போதும் சரி, நிறைய ஸ்நாக்ஸ், நிறைய பாப்கார்ன்ஸ், அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அது இதுன்னு நிறைய வச்சிருக்காங்க. இங்க தான் நம்ம வந்து முன்னாடி வந்து வாங்கிக்கணும். இப்ப டிக்கெட் எல்லாமே அவங்க கிட்ட காட்டிட்டு வெரிஃபை பண்ணிட்டு பாதி டிக்கெட்டை கிழிச்சு நம்ம கையில கொடுத்துருவாங்க. இது எப்பயுமே நம்ம சேஃபா வச்சுக்கணும். ஏன்னா நைட்டு நேரத்துல நம்ம போறதுனால இன்கேஸ் போலீஸ் கேட்டாங்கன்னா நம்ம காட்டுறதுக்கு சௌகரியமா இருக்கும். இங்க போனோடனே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வச்சிருப்பாங்க. இங்க எப்பயுமே தண்ணி இருக்கும். குடிச்சிட்டு பக்கத்துலயே வந்து குப்பை தொட்டி இருக்கும். தயவு செஞ்சு குப்பையில போடுங்க, குப்பைகளை எல்லாமே குப்பை தொட்டியில போடுங்க. எப்பயும் போல வெளியில வீசாம நம்மளும் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப போனா பாத்தீங்கன்னா சைட்ல எவ்வளவு அழகா வச்சிருக்காங்கன்னு. இது வந்து ஜென்ஸோட டாய்லெட்டுங்க. ஜென்ஸ் டாய்லெட் ரொம்ப நீட்டா வச்சிருப்பாங்க, சும்மா சொல்லக்கூடாது, நீட்டா இருக்கும். லேடிஸ் டாய்லெட்டும் ரொம்ப நீட்டா வச்சிருப்பாங்க டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும். நமக்கு பாத்தீங்கன்னா முருகன் தியேட்டர்ல எப்படி நமக்கு தியேட்டர்லயே முருகன் தியேட்டர் வந்து ஒரு ஆல் டைம் ஃபேவரட்டோ, அதே மாதிரி உள்ள சீட்டு பாத்தீங்கன்னா நம்மளாம் தர டிக்கெட்டுங்க. அப்படியே முன்னாடி ஸ்கிரீனுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்கிரீனுக்கு முன்னாடி இருக்கிற ஃபர்ஸ்ட் ரோல் உட்காந்து பாக்குறதுல அது ஒரு குஜால், அது ஒரு ஹாப்பி. அதனால எப்பயுமே நான் வந்து டி ரோல எயிட் அண்ட் நைன் தான் எங்களோட favourite seat. Eight nine ten இந்த மூணு சீட்டு தான் நாங்க எப்பயுமே போடுவோம். ஆஹ் அந்த மேல போடுறது, இந்த பாக்ஸ் பாக்ஸ்ல போடுறது அதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுங்க. முன்னாடி தர டிக்கெட் மாதிரி உட்காந்து நல்லா சவுண்ட் விட்டு படம் பார்க்கணும், ஜாலியா படம் பார்க்கணும். அப்பதாங்க ஒரு படம் பார்த்த ஃபீலே இருக்கும். ஓகே, இன்னைக்கு நமக்கு ஃபேவரட் சீட்டு கிடைக்கல. ஆனா டி ரோல வந்து கிடைச்சதுங்க. ஒரு டூ அண்ட் த்ரீ அந்த சீட்டு கிடைச்சது. சரி, இதோ நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதுதாங்க எங்களோட ஃபேவரட் சீட்டு. யாரோ புக் பண்ணிட்டாங்க மகராசங்க. சரி, கிடைக்கிற சீட்ல போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு எங்களுடைய சீட் பாத்தீங்கன்னா டூ அண்ட் த்ரீ போய் ஒரு வழியா சீட்டை கண்டுபிடிச்சு உக்காந்துட்டோம். முருகன் தியேட்டரினுடைய ஸ்கிரீன் நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மால்கள்ல கூட இவ்வளவு பெரிய ஸ்கிரீன் இருக்காது. ஏதோ நம்ம வீட்டுல ஹோம் தியேட்டர்ல பார்த்தது மாதிரி இருக்கும். ஆனா முருகன் தியேட்டர்ல பாத்தீங்கன்னா உண்மையாவே இங்கதான் அந்த ஒரு தியேட்டரோட ஃபீலே இருக்கும். எப்பயும் போல என்ன ஒரு வருத்தம், இது வந்து முதலமைச்சருடைய சாதனைகள் போட்டுட்டு இருக்காங்க. என்ன ஒரு வருத்தம், முத வந்து நேஷனல் ஆந்தம் தேசிய கீதம் போட்டுட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் இங்க வந்தாவது மக்களுக்கு அந்த தேசிய கீதம் வந்து மண்டையில இருந்துச்சு. இப்ப அதையும் தூக்கிட்டாங்க, முதலமைச்சரினுடைய சாதனைகளா போட்டுட்டு இருக்காங்க. இருக்கட்டும், நல்ல விஷயம் தான். ஆனா தேசிய கீதம் வச்சோம் அப்படின்னோன்னா மக்களுக்கு நாட்டுப்பற்றாவது மறக்காம இருக்கும். முடிஞ்சா அதை செயல்படுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும். உண்மையாவே எல்லாருமே ஒற்றுமையா எந்திரிச்சு நின்று அந்த தேசிய கீதம் பாடும்போது நல்லாதாங்க இருந்தது. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, பயங்கர மும்பாரமா என்னடா ஸ்கிரீனை பாத்துட்டு இருக்கோம்னு பாக்காதீங்க. என்னத்த பாத்துட்டு இருக்கோம்னா, படம் போடுறதுக்கு முன்னாடி அடுத்து வரக்கூடிய படங்களுடைய ட்ரெய்லர் இருக்கும் இல்லையா, அந்த ட்ரெய்லரை தாங்க அப்படியே பரபர பரபரன்னு பாத்துட்டு இருக்கோம். ஏதோ படம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ரைட், இவர் தாங்க பழனிசாமி. இவர் தான் இந்த ஸ்ரீ முருகன் சினிமாசினுடைய நிறுவனர். இப்ப இருக்காரா இல்லையான்றது தெரியல. ஆஹ் படம் ஒரு வழியா போட ஆரம்பிச்சிட்டாங்க. தக் லைஃப் பிலிமினுடைய அந்த அந்த சர்டிஃபைடு வந்து இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. படம் போட ஆரம்பிச்சோன்னா அப்படியே ரசிகர்கள்லாம் பயங்கரமா என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எப்பயும் போல டொபாக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, செய்யாதீங்கன்னு விளம்பரம். என்னை கேட்டா ஏன்டா வாங்கி திங்கிறவங்கள சொல்றீங்க, கம்பெனியை நிப்பாட்ட மாட்டேங்கிறீங்க, தயாரிக்கிறவனை நிப்பாட்டினானா சோழி முடிஞ்சுச்சு. இது என்ன, சந்திரஹாசனுக்கு வந்து ஒரு வணக்கத்தை சொல்லி இந்த படத்தை வந்து நன்றியை சொல்லி அவருக்கு இந்த படம் வந்து தொடங்கிச்சு. உம் இங்க வந்து டால்பி எஃபெக்ட்டுங்க. முருகன் தியேட்டர்ல வந்து சவுண்ட் எஃபெக்ட் பர்ஃபெக்டா இருக்கும், சூப்பரா இருக்குங்க. எந்த தியேட்டர்லயும் எனக்கு அந்த ஃபீல் இல்லை. முருகன் தியேட்டர்ல அந்த சவுண்ட் எஃபெக்ட் அண்ட் ஸ்கிரீன், அப்புறம் அந்த தியேட்டருடைய அட்மாஸ்பியர் வந்து சூப்பரா இருக்கும். படம் பார்க்குற ஒரு செம்மையா இருக்கும். தக் லைஃப் படம் போட்டுட்டாங்க. படத்தை பத்தி எந்த விமர்சனமும் நான் சொல்ல போறது கிடையாது. நீங்களே படம் போய் பாருங்க. படம் போய் பார்த்துட்டு உங்களுடைய உங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். இது பாத்தீங்கன்னா தியேட்டரோட நாங்க முன்னாடி இருக்கோம், பின்னாடி எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாத்தீங்களா? அப்படியே ஏதோ ஒரு ஊரு ஃபுல்லா உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இத்தனை பேரோட உட்காந்து படம் பார்த்தாதாங்க படம் பார்த்த ஒரு திருப்தியே இருக்கும். ஆல்மோஸ்ட் ஹவுஸ் ஃபுல்லு, தியேட்டர் வந்து ஹவுஸ் ஃபுல்லு. இன்டர்வல் முடிஞ்சு படமும் முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம வெளியில வர்றோம். வண்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா தியேட்டர் வந்து இன்னைக்கு ஹவுஸ் ஃபுல்லு. அநேகமா அந்த அஞ்சு ஷோவுமே வந்து ஹவுஸ் ஃபுல்லுங்க. ஆஹ் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நிறைய கூட்டமா இருந்தது. ஆஹ் படம் நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது. ஒரு வழியா படத்தை பார்த்துட்டு ஆஹ் வெளியில வர்றோம். இன்றைய பொழுது kamalhasan சார் என்னுடைய தக் லைஃபோடு சிறப்பாக முடிந்தது. நீங்க முடிஞ்சா முருகன் தியேட்டர் போய் விசிட் பண்ணுங்க.
நன்றி. வேற ஒரு வீடியோவோட உங்களை விரைவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.